வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika reviews. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, வாடகை வீடு, வாடகை வீடுனா என்னன்னே தெரியாத அளவுக்கு வாசமே அடிக்காம இருந்தவர் நம்ம விஜய். அப்படிப்பட்ட நம்ம விஜய்க்கு இப்படி ஒரு நிலைமையா வாடகை வீட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லாம ஒரு பக்கம் கண் கலங்கி ஓரமா நின்று இருக்காரு. அந்த சமயத்துல மாப்பிள்ளை நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூரணி மாசா டாப்பு டப்பரா கையில ஒரு 1 லட்சம் கொடுத்துட்றாங்க. இதோ பாருங்க, இப்போதைக்கு வீட்டுக்கு வாடகை அட்வான்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிடலாம், நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் எதனா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலோ அதுக்கப்புறம் நம்ம அப்படி அப்படியே க்ரோத் ஆயிடலாம், போய் நம்ம லோன் கேட்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஐடியா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனால் ராஜேஸ்வரி அக்கா எல்லா தகவலையும் எனக்கு கேட் போட்டு வச்சுப்பாங்க கண்டிப்பாக. நம்ம மல்லி இருந்துன்னு அதுக்கு ஆதரவு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்னதான் உங்கள் அக்கா உங்களுக்கு கேட்டு போட்டாலும் நல்லவங்களுக்குன்னு சொல்லிட்டு நல்லது சேர்த்துக்கு நல்லவங்க இருப்பாங்க, எல்லாருமே கெட்டவங்களாவே இருந்துருவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. நல்லதே நினைப்போம் நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்றதுல அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம் தாங்க. அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே அவங்க தோத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்களா, மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தோல்வி தோல்வி தோல்வின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. நம்ம மல்லி தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா வெற்றின்னு கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. பார்ப்போம் யாரோட கவுண்டிங் அதிகமாக இருக்கு, யார் ஜெயிக்க போறாங்க, யார் இந்த மல்லி சீரியல்ல கலக்க போறாங்கன்னு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சர்ப்ரைஸான நிறைய விஷயங்கள்லாம் நடந்து இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கில்லி மாதிரி அப்படியே சும்மா பறந்து பறந்து அடிக்கிறது சொல்லி அடிக்கிறதுல நம்ம விஜய் வேற லெவலுங்க. அது போலவே சொன்ன மாதிரி நான் மல்லிக்காக கண்டிப்பாக பிஸ்னஸ்ல இறங்குவேன், இறங்கி கலக்கி தூள் கலப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காரு. அது போல செய்வாரா செய்ய மாட்டாரா, செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜினேஷன் பண்ணி பார்த்தாவே டாப்பு டப்பரா இருக்குங்க. நம்ம விஜய் கண்டிப்பா செய்வார். ஏன்னா விஜய் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் ரொம்பவே சொன்ன சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக காப்பாற்றுறோம். அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு தான். சரி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை நமக்கு வந்துருச்சு, ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலா, அதே சமயத்தில் பார்ட் ஆஃப் மறுபக்கம் பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதும் கூட்டு கலவாணியும் ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு அந்த மேனேஜரை கூப்பிட்றாங்க. மேனேஜர் வந்து கையை விரிச்சிடுறாரு ஒரே ஐடியா, நான் என்ன பண்ணட்டும் மேடம், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, கையெழுத்து வாங்குச்சு, ஆனால் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சைனிங் அத்தாரிட்டி ஃபுல்லாகவே விஜய் கிட்ட தான் இருக்குது. அவரோட சைனிங் இல்லாமல் அக்கௌண்ட்லேருந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்ம கம்பெனி சார்பாக வெளியே எங்கேயுமே அனுப்ப முடியாது. அவர் சைன் பண்ண மட்டும் தான் அனுப்ப முடியும். இந்த கம்பெனி என்னதான் நீங்கள் ஓனராக டாப்பு டுப்பராக இருந்தாலும் அவர் வந்து ஒரு சைனை போட்டால் மட்டும்தாங்க வேலைக்கு ஆகும். அது வரையும் நீங்கள் அவ்வளோதான். கம்பெனியை ரன் பண்ணலாம், என்னென்ன ஐடியா கொடுக்கலாம், எல்லாமே கம்பெனி ஆர்டர் பண்ணி அப்படியே சும்மா ப்ரோக்ராமிங் எல்லாமே நீங்கள் செட் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் கேஷ்ன்னு வந்து அதுக்கு விஜய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிடறாரு. இதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் செத்தா ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதுக்கோசரம் என் தம்பியை கொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் மேனேஜர் வந்து நான் மன்னிச்சிருங்க மேடம், நான் தெரியாமல் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன், உங்களுக்கு உங்கள் தம்பி எவ்வளோ பிடிங்க, டே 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 மோரா தம்பி செத்தா வந்துடும்ல சைனிங் அத்தாரிட்டி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகே அதுக்கான ஏற்பாடை செஞ்சிருவோம், இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற, இப்படியெல்லாமா பிளான் பண்ணுவாங்க? இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ராஜேஸ்வரியை பற்றி மேனேஜருக்கு இன்னும் தெரிய காணும். மேனேஜரை நீயே ஒரு பக்கம் யூஸ் இல்லைன்னா உங்களவே கசக்கி போட்டு போயினே வந்துருவாங்க. நீங்கள் எதனா சின்ன தடங்களாக வந்தாலும் சும்மா விட மாட்டேன், செஞ்சுட்டு போயினே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இதுல இருந்து நம்ம ராஜேஸ்வரி பற்றி மேனேஜருக்கு புரிஞ்சிச்சு, எப்பா சாமி இனிமேல் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்திலும் ராஜேஸ்வரி கிட்ட வாய் விட்டுறக்கூடாது, அப்புறம் வாய் விட்டோமா நம்மளோட மூச்சு கத்தை நிறுத்தி விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. சரி இது ஒரு இருக்கட்டும், வாடகை வீட்டுக்கு இவங்களும் நிறைய வீடு தர்றாங்க, இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு வீடும் இவங்களுக்கு அமையலைங்க. பரவாயில்ல, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய இன்னல்கள் வரும், எல்லாத்துக்கும் நாம தான் ஏற்றுக்கிட்டு போயாகணும், அதுக்கான சூழ்நிலையும் சூழ்ச்சியும் நாம தான் ஒரு பக்கம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம மல்லியை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புது வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ சாப்பாடு செய்யணும், பால் காய்ச்சினாங்க. புது வீட்டுக்கு போன உடனே பார்க்கணுமே, செட்டி அடுப்பு தான், அப்படியே சும்மா செட்டி அடுப்பை எடுத்து வச்சு அதில் அப்படியே சும்மா ஒரு பக்கம் அனலை மூட்டுறாங்க. அப்படியே சும்மா தக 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 தகன்னு எரி அப்படியே சும்மா செட்டி ஒரு பக்கம் சுன்னு சவுண்டு வருது. உடனே பாலை ஒன்று ஊற்றுனா போக கிளம்புது. அந்த மாதிரி தாங்க செய்யணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஃபஸ்ட்டு எந்த பொருள் வைக்கிறோமோ அது ஹீட் ஆகணும். ஹீட்டாகி அப்படியே சும்மா லைட்டாக புகை நம்ம ஊற்றணும்னா அப்படியே சும்மா கம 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 கமன்னு பாலாக இருந்தாலும் சரி, பிரியாணி அந்த மாதிரி எந்த ஐட்டம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சோம்னா ஓரளவுக்கு ஏதோ தெரிஞ்சுதான் சொன்னேன், தெரியாத வரைக்கும் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், கரெக்ட் பண்ணிடலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எனக்கு சரி, உங்களுக்கு அது தப்பாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏன்டா எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டப்பு தாங்க டப்பு, அப்பா கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நான் கவர்மெண்ட் ஸ்கூல் போகிறேன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நீங்கள் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை, இன்னும் ஒரு வருஷம் இருக்க, இல்லைப்பா உங்களை நான் எந்த சூழ்நிலையில கஷ்டப்படுத்த மாட்டேன், இப்போ ஃபீஸ் கட்டி ஆகணும், அதனால் இது வேணாம் விட்டுருங்க, நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பொண்ணாவே எங்கே போனாலும் நான் படிப்பேன், என்னோடய ஃபுல் ஃபோக்கஸாக நான் படிப்பில் செலுத்துகிறேன், படித்து உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரேன், கண்டிப்பாக நான் எல்லாத்துலேயும் ஜெயிப்பேன்ப்பா, நான் என்னை அவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடை போட்டுறாதீங்க, படிக்கிற பிள்ளை எங்கே இருந்தாலும் படிக்கும், இங்கே இருந்தால் தான் படிக்கும் அங்கே இருந்தால் தான் படிக்கும்னு இல்லை, கரெக்டாக அங்கங்கே கைட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் பெருமையாக இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.